Thiruthuraipoondi Muthus karate sports academy மற்றும் திருத்துறைப்பூண்டி திராவிட முன்னேற்றக் கழகம் இணைந்து நடத்திய இளைஞர்களின் எழுச்சி நாயகன் விளையாட்டுத்துறை அமைச்சர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சிறப்பு மாநில அளவிலான கராத்தே மற்றும் சிலம்ப போட்டி திருத்துறைப்பூண்டி ARV திருமண மண்டபத்தில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. விழாவினை முத்தூஸ் கராத்தே ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறுவனர் முத்துக்குமரன் வரவேற்புரையாற்றினார். திருத்துறைப்பூண்டி திமுக நகர செயலாளர் RS Pandian தலைமை தாங்கினார். திருத்துறைப்பூண்டி நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் மற்றும் முகில் ராஜேந்திரன், இளைஞரணி வசந்த் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி AKS Vijayan போட்டியை தொடங்கி வைத்து வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தார். மேலும் இந்தியன் கராத்தே பெடரேஷன் தலைவர் குணசேகர் மற்றும் செயலாளர் மோகன்தாஸ், பொருளாளர் சுதாகர் ஆகியோர் போட்டியை நடத்தி கொடுத்தனர். மேலும் இதில் 1500 மாணவர்களுக்கு மேல் தமிழகம் முழுவதும் இருந்து 100க்கும் மேற்பட்ட பள்ளிகளிலிருந்து கலந்து கொண்டு மாணவர்களை சிறப்பித்தனர். மேலும் முத்தூஸ் கராத்தே ஸ்போர்ட்ஸ் அகாடமி பயிற்சியாளர்கள் கார்த்தி, வெற்றிவேல், அன்பு ராஜசேகர், அருள்ராஜ், குமரகுருபரன், ஹரிஹரன், வீரராகுல், ஸ்ரீராம், தினேஷ், ராம் ஆகியோர் மாணவர்களுக்கான போட்டியை நடத்தி கொடுத்தனர். மேலும் சிலம்ப போட்டியை அனுஷா, அஜிதா, ரிஷா, பழனி ஆகியோர் சிலம்ப போட்டியை நடத்தி கொடுத்தனர். மேலும் இவ்விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு திருத்துறைப்பூண்டி திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் விழா நடைபெறுவதற்கும் மிகவும் ஒத்துழைப்பு செய்தனர். கராத்தே 4 வயது முதல் 18 வயதிற்கு மேற்பட்ட வயது அடிப்படையில் போட்டிகள் கட்டா குமித்து, டீம் கட்டா, ஸ்பீடு கிக் ஆகிய பிரிவுகளின் கீழ் நடைபெற்றது. மேலும் சிலம்ப போட்டி, தனி திறமை, தொடுமுறை, மான் கொம்பு, ஆயுத போட்டி ஆகியவை நடத்தப்பட்டது. மேலும் விழா தொடக்கத்தில் மாணவர்கள் கராத்தே, சிலம்பம் செய்முறை விளக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் விழாவில் மாணவர்கள், பெற்றோர்கள் என 2500க்கும் மேற்பட்டோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவின் முடிவில் மாவட்ட விளையாட்டுத்துறை செயலாளர் ஜாகிர் ஹுசேன் நன்றியுரை வழங்கினார்.
தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், எங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்வாக நம்முடைய அன்பிற்குரிய தம்பி முத்து அவருடைய ஏற்பாட்டில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தற்காப்பு கலைகளில் மிக முக்கியமாக அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிற கலையாக இருக்கிற கராத்தே மற்றும் சிலம்பம் நிகழ்வுகளுடைய நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பாக நம்முடைய அண்ணன் சிக்கந்தர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல திருத்துறைப்பூண்டி நகரத்தில் எந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்தாலும் அதை சிறப்பாக செய்கிற, மற்றவர்கள் பாராட்டுகிற போற்றப்படுகிற வகையில் செய்கிற ஆற்றலை பெற்றிருக்கிற என்னுடைய அன்பிற்குரிய தம்பி RS Pandian அவர்களுடைய ஏற்பாட்டில் இங்கே ஆயிரக்கணக்கான குழந்தை செல்வங்களை பார்க்கிற பொழுது மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். முதலில் அதற்காக தம்பி பாண்டியனுக்கும் தம்பி ஜாயிருக்கு என்னுடைய நன்றியை பாராட்டுக்களை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், நான் ஏதோ கராத்தே நிகழ்ச்சி தானே, சிலம்பம் நிகழ்ச்சி தானே, ஒரு 100க்குள்ளானவர்கள் இருப்பார்கள் என்று எண்ணித்தான் வந்தேன். இங்கே மாணாக்கர்கள் 1000 பேர், பெற்றோர்கள் 1000 பேர் என்று மிக சிறப்பாக மிக நேர்த்தியாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற என்னுடைய அன்பிற்குரிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பெருமையை சேர்க்கிற வகையில் இந்த நிகழ்ச்சியை நடத்திக் கொண்டிருக்கிறீர்கள். அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இளைஞர்களுக்கென்று மிக முக்கியத்துவத்தை தருகிற மகத்தான திட்டங்களை இந்த தினம் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஒன்றிய அரசால் புறக்கணிக்கப்பட்டால் கூட நான் இருக்கிறேன் உங்களுக்கு தாயாக தந்தையாக என்று சொல்லி பல்வேறு வகையில் உதவிகளை இந்த தினம் வழங்கிக் கொண்டிருக்கிறார். மாணவ செல்வங்கள், மாணவிகளுக்கு மட்டும் கல்லூரியில் படிப்பதற்கான வாய்ப்பை உதவித்தொகையோடு வழங்கிய முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது தமிழ் முதல்வர் என்கிற மகத்தான திட்டத்தின் மூலமாக மாணவர்களுக்கும் வழங்கப்படும் என்கிற மகத்தான அறிவிப்பை வெளியிட்டு உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கிற அரசு தமிழ்நாட்டில் இருக்கிற தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் இருக்கிற அரசு. இந்த திட்டம் எந்த மாநிலத்திலும் இல்லை. வாய்க்கிலேயே பேசுகிறார்களே அவர்கள் ஆளுகிற எந்த மாநிலத்திலும் கிடையாது. ஆனால் தலைவர் கலைஞர் அவர்களுடைய வார்ப்பாக இருக்கிற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை இங்கே நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். தலைவர் கலைஞர் அவருடைய ஆட்சி காலத்தில் மாணவ செல்வங்களுக்கு இலவச பஸ் பாஸ் வழங்குகிற திட்டத்தை கொண்டு வந்தார். இன்றைய தினம் கட்டாயமில்லா பேருந்தை மகளிருக்கு வழங்குகிற மகத்தான திட்டத்தை தலைவர் கலைஞருடைய வார்ப்பாக இருக்கிற தளபதி ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்து நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, சாதாரண சாமானிய குடும்பத்தை சேர்ந்த பெண்களுக்கு மாதம் ஒன்றுக்கு 1000 ரூபாய் வழங்குகிற மகத்தான திட்டத்தை இந்திய நாட்டில் எந்த மாநிலத்திலும் இல்லாத திட்டத்தை தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி இன்றைய தினம் 1,16,00,000 மாணவ பெண்களுக்கு வழங்கி மகத்தான சாதனையை நிகழ்த்திக் கொண்டிருக்கிறார். இங்கே நான் வருகிற பொழுது தம்பி ஜாகிர் அவர்கள் என்னிடத்திலே ஒரு குறிப்பை தந்தார். தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் யார் யாரோ ஏதேதோ பேசுகிறார், என்ன பேச வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியாமல் பேசுகிறார்கள். மக்களாட்சியினுடைய மகத்துவத்தை தெரியாதவர்கள் பேசுகிறார்கள். மக்களாட்சி திட்டத்தில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற தலைவர் மாண்புக்குரிய முதலமைச்சர் தன்னுடைய மகனுக்கு என்ன பதவி வேண்டுமானாலும் கொடுத்திருக்கலாம். இந்த நாட்டில் இருக்கிற உயர்ந்த பதவியாக இருக்கிற நிதி அமைச்சர் பொறுப்பினை வழங்கியிருக்கலாம், அல்லது பொதுப்பணித்துறை அமைச்சர் பதவியை வழங்கியிருக்கலாம், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் பதவியை வழங்கியிருக்கலாம், கல்வி அமைச்சர் பதவியை கூட வழங்கியிருக்கலாம். அது தலைவர் தளபதி அவர்களுக்கு எடுக்கிற சுயமான முடிவு. ஆனால் இந்த நாட்டில் இளைஞர் நலம் மேம்பட வேண்டும். எதிர்காலத்தில் இளைஞர்கள் தான் இந்த நாட்டை வழிநடத்த இருக்கிறவர்கள். மாணவ செல்வங்களுடைய நல்வாழ்விற்கு நாம் வித்திட்டவர்களாக இருக்க வேண்டும் என்கிற உணர்விலே தான் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இன்றைய தினம் இளைஞர் நலம் மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் என்கிற மகத்தான பொறுப்பை வழங்கி அவர் இந்த நாட்டினுடைய இளைஞருடைய மேம்பாட்டிற்கு உயர்ந்த இடத்தை வழங்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கிற அந்த தம்பி அவர்கள் நீண்ட காலம் வாழ்ந்திட வேண்டும், எதிர்காலத்தில் உங்களையும் எங்களையும் வழிநடத்த வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டு அவர் வாழுகிற காலம் இங்கே நம்முடைய சிக்கந்தர் அவர்கள் குறிப்பிட்டதை போல 2026 தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக தளபதி ஸ்டாலின் வருகிற பொழுது இன்னும் பல்வேறு திட்டங்களை உங்களுக்காக நிறைவேற்ற காத்துக் கொண்டிருக்கிறார் என்கிற மகிழ்ச்சியான செய்தியை சொல்லி நம்முடைய அன்பிற்குரிய தம்பி முத்துக்குமார் அவர்களுக்கு உங்களுடைய அனைவர் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிக்க கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாள். இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாள். அவர் உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு வில்வித்தை போட்டிகளையும் கராத்தே சிலம்ப போட்டிகளையும் நடத்த உறுதுணையாக இருந்த தம்பி முத்துக்குமார் அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை இந்த நேரத்தில் தெரிவித்து நன்றியோடு.